ஹாய் வணக்கம் நண்பர்களே. எங்கள் கல்ச்சரும் நாங்களும் ரொம்ப ஏதாவது எப்படின்னா எப்போவுமே பிஸியாக இருக்க மாதிரியே உள்ள கல்ச்சர். அதில் இதெல்லாம் புதுசான விஷயம் தானே, நார்த் இந்தியன் கல்ச்சர் தான். நாம் இருந்தாலும் சாமி கும்பிட்டு பழகிட்டோம், ஒன்ஸ் பழகிட்டோம், சரி கண்டினியூ பண்ணலான்ட்டு. ஆக்சுவலாக எங்கள் ஊர்லேயே அதாவது எல்லாரோட தெய்வ வழிபாட்டிலையும் அம்மன் வழிபாடு ஒரு விதமாக இருக்கும். அது மாதிரி அவங்க அப்படி கொண்டாடி இருக்க சாமி கும்பிட்டுருக்காங்க. நம்மளோட இதில் வந்து கிராமத்து சைட்லலாம் எப்படின்னா முளைப்பாரி போ வளர்ப்பாங்க. இதே மாதிரி தான் ப்ரொசீஜர். முளைப்பாரி வளர்த்து விரதம் இருந்து முளைப்பாரி வளர்த்து அது உள்ளே போகும்போது லைட்டு கூட போடக்கூடாதும்பாங்க. லைட் போட்டால் அந்த மஞ்சள் வந்து க்ரீன் ஆகிடும்ன்றதுக்காக. எங்கள் அப்பத்தா எனக்கு ஞாபகம் இருக்குது, எங்கள் அப்பத்தா பண்ணி அது வளர்க்கும் போது அது எவ்வளோ சுத்தமாக இருப்பாங்க. நான்வெஜ் செய்யக்கூடாது, தாளிக்கக்கூடாது, வீட்டில் லைட்டு படக்கூடாது, ஒரு இருட்டில் தண்ணி தெளிக்கிறது அழகாக அந்த பக்குவமாக அதை பண்ணி, அதே மாதிரி இப்போ நம்ம வரலட்சுமி நோம்புக்கு என்னெல்லாம் நம்ம தாலி கட்டி எப்படி சாமி கும்பிட்றோமோ அதே தான் அந்த முளைப்பாரிக்கு அழகாக பண்ணுவாங்க. ஏதோ கொலக்கட்டை வச்சு எல்லாமே ஆலாத்தி காமிச்சு அந்த ஒரு விதமாக நம்மளுக்கு நம்மளால் எப்படி முடியும் அந்த வில்லேஜ் ஸ்டைலில் பாரம்பரிய ஸ்டைலில் எப்படி முடியுமோ அப்படி கொண்டாடு. அதாவது ஒரு மாதமும் கேப் இல்லை. ஆக்சுவலாக நிறைய ஊர்களில் அந்த பாரம்பரியங்கள் மறந்து போச்சு, நாளடைவில் மறக்கப்பட்டுருச்சு. அவங்கவுங்க சிட்டிக்கு போயிட்டாங்க. எங்கள் ஊர்லலாம் இன்னும் எதுவுமே மாறவே இல்லை, அப்படியே ஒரு வழி வழியாக அப்படியே அதை வழி நடத்தி கொண்டு போகிறாங்க. அது எப்படின்னா நம்ம வந்து ஒரு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீக்கு நம்மளா ஒரு விஷயத்த ஆர்டிஃபிஷியலாக பண்ணுறதுக்கு நம்மளுக்கு முன்னோர்கள் சொல்லி கொடுத்ததை நம்ம இயல்பாக பண்ணிக்கிட்டு இருந்தாலே போதும். அதாவது எப்படின்னா நம்ம மன ரீதியாகவும் சரி உடல் ரீதியாகவும் சரி எல்லாத்துக்குமே ஆரோக்கியமான விஷயமா அழகாக அப்பப்போ இந்தந்த மாதத்துக்கு இந்தந்த வழிபாடுகள் அப்படின்னு கொண்டு போயிருக்காங்க. அதை பழகினாலே போதும். ஓகே, இதை நம்ம ஃபாலோ பண்ணிட்டோம், இதை நம்ம ஊரில் கொண்டாடும் போது இன்னும் சிறப்பாக இருக்கும். இதுவும் ஒரு விதமான அம்மன் வழிபாடு தானே அப்படின்னு தான் நானே இதை ஃபாலோ பண்ண ஆரம்பித்தேன். இதுவும் நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லி வரலட்சுமி நோம்புன்றது. வரலட்சுமி நோம்புன்னு செல்வத்துக்காக மட்டும் பண்ணுறதுல ஒரு ஒரு மனிதனுக்கு எவ்வளோ என்னெல்லாம் தேவை, என்ன செல்வம்லாம் தேவையோ எல்லா செல்வமும், அதாவது ஆரோக்கியம், எல்லா விதமான செல்வமும், மனநலம், உடல் நலம், அப்புறம் மற்ற செல்வங்கள் எல்லாமே அப்படின்றதுக்காகவும் கொண்டாடப்படுறது. அப்படி தான் என்னோட நம்பிக்கை. மற்றவங்களோட எப்படி சில பேர் என்னென்னா பண செல்வம் அப்படின்னு மட்டும் நினச்சிக்கிறாங்க. அப்படின்னு நினச்சே சில விஷயங்கள் பண சம்மந்தமான விஷயங்களை மட்டுமே கரெக்டாக அதை ஃபாலோ பண்ணி அதை சாமி கும்பிட்டுக்கிறாங்க. அது என்னவோ அது அவங்கவுங்களோட மன விருப்பங்கள். ம் ஓகே, நம்ம வந்து சாமிக்கிட்ட எப்போவுமே நம்மளோட வந்து சுயநலமாகவும் இருக்கக்கூடாது அப்படின்றது என்னோட நோக்கம். ஓகே, நாம் அதை ஃபாலோ பண்ணுவோம். ஊரில் பண்ணும்போது ரொம்ப சிறப்பாக இருந்ததுங்க. எல்லாரும் சேர்ந்து பண்ணும்போது எல்லாருக்குமே இன்றைய இதுக்கு எல்லாமே தேவை தானே. அப்போ நம்மளுக்கு என்ன தேவையோ அதை வேண்டி நம்ம வரலட்சுமி நோம்பு நான் நல்லா விரதம் இருந்தேன். ஆக்சுவலாக ஒரே அந்த ஃபங்க்ஷன் இந்த ஃபங்க்ஷன் அந்த விசேஷம் அந்த கோயில் விரதம் இந்த விரதம் காப்பு கட்டியே சாவடிச்சிட்டானுங்கடா. வெஜ்ஜு தான் ஃபுல்லாக போனதுலேருந்து அம்மா வீட்டு சைடு அப்படி இப்படின்னு ஒரே காப்பு தான் கட்டிட்டு அப்படியே ஹாஸ்பிட்டல் இப்படியே அலைஞ்சிட்டு இருந்தோம். அப்போ கரெக்டாக என் ஹஸ்பண்ட் வர்ற அன்றைக்கி தான் என் வரலட்சுமி நோம்பு இருந்தது. அன்றைக்கி அன்றைக்கி தான் எங்கள் அம்மா அவங்க கோயில் போனாங்க. அன்றைக்கி நாங்கள் இதை ரெடி பண்ணி சாமி கும்பிட்டோம். ஆக்சுவலாக ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்தது. ஆனால் அவங்கெல்லாம் பிஸி, நமக்கு எதுவுமே ஹெல்ப் பண்ண மாட்டாங்க அப்படின்னு தெரியும். சரி, என் தங்கச்சி இருந்தா அவள் வந்து எல்லாமே பண்ணா, மற்ற அலங்காரம் அந்த இதெல்லாம் பண்ணா, நான் ஸ்வீட் பண்ணேன், சாமி கும்பிட்டு சிறப்பாக முடிச்சாங்க. ஆனால் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்க. நம்ம வந்து எதை எங்கே எப்போ செஞ்சாலும் நம்ம மக்களோட நம்ம சொந்தங்களோட செல்லும் போது இன்னும் இன்ட்ரெஸ்டிங் தான். ரொம்ப ஒரு மாதிரி டச்சிங்காக இருந்தது. எல்லாருமே நான் நினச்சேன் வித்தியாசமாக பார்ப்பாங்கன்னு எல்லாருமே இன்ட்ரெஸ்ட்டாக பண்ணாங்க. என் மாமியார் கூட எனக்கு பயங்கர சப்போர்ட் பண்ணாங்க.
ஏன்னா எங்கள் ஊர்லலாம் எப்படின்னா, இப்போ ஊருக்கு அம்மன் வழிபாடுன்றது ஒரு இது, ஒவ்வொரு குடும்பத்துலேயும் ஒரு அம்மன் இருக்கதா ஒரு நம்பிக்கைப்படும். மூத்த மருமகளோ இல்லை ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கல்ச்சர் இருக்கும், ஒவ்வொரு இது. அது மாதிரி இளைய மருமக, மூத்த மருமக அவங்களுக்குன்னு ஒரு அம்மன் அப்படின்லாம். எங்கள் அப்பத்தா சாமி கும்பிடும்போது எங்கள் அம்மா சொல்லுவாங்க ஏதோ ஒரு அம்மன் இருக்குது அப்படி. அது மாதிரி எங்கள் வீட்லேயுமே இளைய வாரிசுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி ஒவ்வொரு வழிபாடுகள் இருக்குல்ல. அப்போ குடும்ப ரீதியாகவும் ஒரு அம்மன் வழிபடுவாங்க. அப்போ நம்ம நினச்சி என்ன, எல்லாமே கடவுள் ஒன்று தானே, நம்ம நினச்சி சாமி கும்பிட போகிறோன்னு ஒரு மாதிரி சிறப்பாக பண்ணாங்க. அன்றைக்கி என் வீட்டுக்காரர் வந்தாங்க, காலையில் சாமி கும்பிட்டு எல்லாம் வர வச்சு பண்ணேன். அதுக்கப்புறம் அவரை எடுக்க போயிட்டு அதுக்கப்புறம் அழகர் கோயில் போனாங்க. இந்த ஃபுல் வீடியோவும் அந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் தான், ரொம்ப சிறப்பாக நல்லபடியாக இருந்தது நம்ம வரலட்சுமி நோம்பு. அதுக்கப்புறம் நாங்கள் அழகர் கோயில் போனது எல்லாமே நிறைய பேர் வந்திருந்தாங்க. எல்லாத்தையும் வீடியோ ஃபோட்டோஸ்லாம் நான் எடுக்கல, ஓரளவு சின்ன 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 இது தான் எடுத்திருந்தேன், அது மட்டும் தான் போட்டேன். ஆனால் நான் எதிர்பார்த்ததை விட ரொம்ப சிறப்பாக பண்ணி முடிச்சாச்சு. அடுத்து ஈவினிங் அன்றைக்கி ஈவினிங்கே, அதுக்கப்புறம் மத்தியானம் அவரை போய் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அன்றைக்கி ஈவினிங்கே அழகர் கோயில் போகிறது. ஆக்சுவலாக அழகர் கோயில் போகிறோன்னு முன்னெல்லாம் எவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் தெரியுமாங்க. அதாவது ஒரு ரெண்டு பங்காளிங்க சேர்ந்து ரொம்ப சூப்பராக ஊரே பாதி பேர் எல்லாம் சொந்த பந்தங்கள் மாமா மச்சான் எல்லோரும் சேர்ந்து சூப்பராக போவாங்கங்க. இப்போ என்னென்னா அதில் கூட ஆயிரத்தெட்டு பாலிடிக்ஸ். எங்கள் ஊரே ஊரில் உலகமே டெவலப் ஆன மாதிரி எங்கள் ஊரில் பணம் ரொம்ப டெவலப் ஆகிடுச்சு. பணம் பணம்னு எல்லா மக்களும் மாற ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய பிரிவு வந்துடுச்சு. நான் பெருசு நீ பெருசு, எனக்கு மரியாதை வேணும் உனக்கு மரியாதை வேணும். ஏதோ பெரியவங்க முன்னவங்க முன்னோ நமக்கு முன்னாடி உள்ளவங்க தெரிஞ்ச தெரியாமையாக சொல்லி கொடுத்துருப்பாங்க, அந்த விஷயப்படி போவோம் அப்படின்னு இல்லாமல் அவங்கவுங்க பெரிய ஆளாயிட்டாங்க, எல்லாருக்கும் அவங்கவுங்களுக்கு மரியாதை தேவைப்படுது. அதனால எல்லாம் பிச்சுட்டு போயிட்டாங்க எல்லாம். அதனால் இப்போல்லாம் அது போகிறதே கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் கம்மி தான், எல்லாம் தனித்தனியாக போக ஆரம்பிச்சிட்டாங்க. இருந்தாலும் நம்ம அப்பா வீடு சைடு போகும்போது நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக தானே இருக்கும். அது நாங்கள் சின்ன வயசில் ஒவ்வொரு விஷயங்களும் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக ரசித்து பார்த்து என்ஜாய் பண்ணி அதில் எங்களுக்கெல்லாம் அப்போதைக்கு பெரிய டூரிஸ்ட் ஸ்பாட்னா அழகர் கோயில் தான். எங்கள் ஊர்லேருந்து அழகர் கோயில் ஒரு ஆஃப் அன் ஹவரில் போயிடலாம். பட் ஆனால் நாங்கள் மாட்டு வண்டியில் அந்த காலத்தில் வண்டி கட்டி போவோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் எல்லோரும் சேர்ந்து ஒரு மூணு நாலு ஃபேமிலிலாம் சேர்ந்து ஒரு டிராக்டர் மாதிரிலாம் எடுத்து போனோம். ஆக்சுவலாக எனக்கு நினைவு தெரிஞ்சு அந்த டிராக்டரில் போயினது தான் எல்லோரும் சேர்ந்து ஒன்றா போனது. அதுக்கப்புறமே வண்டியிலையோ டிராக்டரில் கார்லேயோ நாங்களாம் ஒரு தடவை கா கார்லேயோ இல்லை மினி டோர்லேயோ போனால் கூட தனித்தனியாக ரொம்ப பேச்சுகள் குறைய ஆரம்பிச்சிருச்சு. எல்லாம் தனித்தனியாக அப்படியே போக ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா ரெண்டு பிரிவாச்சு, அப்புறம் மூணு பிரிவாச்சு. இப்போ ஒரு எங்கள் அப்பா ஃபேமிலி கொஞ்சம் பேர் தான், அதுலேயுமே ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்காமல் ஒரு ஒற்றுமை இல்லாமல் போவோம். ஆளுக்கு ஒரு பக்கமாக மூஞ்சியை திருப்பி வச்சுட்டு அப்படி வருவாங்க. இந்த வருஷம் தான் எனக்கு அந்த டிராக்டரில் போன வருஷம் மாதிரி இருக்கவங்க ஒரு நாலஞ்சு ஃபேமிலியாவது உருப்படி ஒரு மாதிரி ஒற்றுமையாக இருக்கணும்ல, அது ஒரு ஆசையாக இருந்தது. எல்லாரையும் ஒரே இடத்துல வச்சு பார்த்தா அழகாக இருக்கும். ஏதோ கடவுள் புண்ணியமாக இந்த வருஷம் ரொம்ப அந்த மாதிரி சிறப்பாக அமைஞ்சது. எல்லாரும் ஒரே இடத்துல இருந்தோம், அந்த யூனிட்டியாக ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. மழைன்னு ஒன்று வந்து அது கடவுளோட இதுதான். மழை வந்தனால ஏதோ நடந்துச்சு மேஜிக் மாதிரி அப்படியே எல்லாமே மாறிடுச்சு. என்னமோ சொல்லுவாங்கள்ல, பணம் இருக்கவங்களுக்கு ஒரு மாதிரி, பணம் இல்லாதவங்க ஒரு மாதிரின்னு. கடவுளுக்கு முன்னாடி எல்லாருமே ஒன்று தானே. நம்ம முன்னாடி முன்னோர்கள் என்ன பழக பெரியவங்க என்ன சொல்லிக் கொடுத்தாங்களோ அதன் வழிப்படி இருக்கிறது எனக்கு தெரிஞ்சு பெட்ரு. ஒவ்வொருத்தராக இன்றைக்கி நான் பெருசு நீ பெருசு அப்படின்ட்டு எனக்கு மரியாதை வேணும் உனக்கு மரியாதை வேணும்னு வேறு வேறு விதமாக எங்கள் ஊரெல்லாம் ஓட ஆரம்பிச்சு. Ego, full and full ego தாங்க மெயின். ஐயோ என்னவோ சொல்லுவாங்களே பணம் பணம், இந்த பணம் எங்கேருந்து வந்துச்சு எப்படி வந்துச்சுனே தெரில. மேக்ஸிமம் உழைச்சி சாப்பிட்றவங்க உழைச்சி வாழ்கிறவங்களுக்கு கூட இந்த இதெல்லாம் இருக்காது. எப்படியோ வந்துருச்சு.
கண் அந்த பணத்தை வச்சுட்டு என்ன பண்ணணும், யாருக்கு எப்படி பண்ணணும்னு தெரியல. அதை வச்சுட்டு ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. பணம் இருந்தால் இன்றைக்கி எல்லாரும் பெரிய மனுஷன் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. பழக்க வழக்கங்கள் எல்லாத்தையும் மறந்துட்டு புதுசு புதுசாக வேறு விஷயங்களை பார்த்து ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. மக்கள் அப்படி தானே, ஏதாவது ஒன்று புதுசாக பார்க்கத்தா அதை பின்னாடி ஓடிடுவாங்கள்ல. அது மாதிரி சாமி எங்கே தானே இருக்குது, எங்கே இருந்தாலும் நம்ம எங்கே போய் கும்பிட்டாலும் என்ன அப்படின்ற மாதிரி. மழை பெரிய மழை, வேறு மாதிரி சுச்சுவேஷன் ஆச்சு. போகிறது கிளம்புறதே கஷ்டமாக இருந்துச்சு. அப்புறம் கல அழகர் மலையான ஒரு விதமாக வழி விட்டார். நாங்கள் அப்புறம் ஒரு மாதிரி சேஃபாக ஒரு இடத்துல மண்டபத்தில் போய் உட்காந்தோம். ரொம்ப சேஃபாக எல்லோரும் ஒற்றுமையாக இருந்து ரொம்ப சிறப்பாக சாமி கும்பிட்டு வந்தாங்க. அதான் உண்மையிலேயே அதெல்லாம் சந்தனக்குடம் எடுத்து எங்கள் ஆளுங்க எல்லாம் மீனாட்சி அம்மன் கோயிலில் சந்தனக்குடம் வாங்கி நடந்து போவாங்க. அங்கே நடந்து போகிறது ஒரு காட்டு பிள்ளையார் கோயிலில் போய் அன்றைக்கி காலையிலேயே நடந்து வந்தோடனே படுத்துட்டு அங்கேருந்து அந்த கோயிலேருந்து அழகர் கோயிலுக்குள்ளே காலையில் சந்தனக்குடம் எடுத்து உள்ளே போவாங்கங்க. அது பயங்கர பிரம்மாண்டமாக இருக்கும், பார்க்கும்போது சந்தோஷமாக இருக்கும். மாட்டு வண்டியிலேருந்துட்டு வந்துட்டு அங்கேருந்து நடந்து அதை போய் பார்த்து மாலை வாங்கி போட்டு வர்றது. எனக்கெல்லாம் கல்யாணம் பண்ணிட்டு போனதுக்கப்புறமும் ரொம்ப பெருமையாக நம்ம அப்பா வீட்டு ஆளுங்களுக்கு எல்லாருக்கும் போகிறோம். அது ஒரு ஏதோ பெரிய சந்தோஷம் எனக்குலாம் சொல்லப்போனால். நீ எத்தனை இடம், எத்தனை ஊர், எத்தனை உலகத்தில் எங்கே வேணாலும் போ, நம்மளுக்கு அந்த நமக்கான ஒரு இடங்கள்ல இருக்கும் போது தான் நம்மளோட ஐடென்டி, நமக்கான பெருமை, நமக்கான சந்தோஷம், உண்மையாக உணர்வுபூர்வமாக நமக்கு சந்தோஷம் தர விஷயங்களை பண்ணோம், அதான் நமக்கு சந்தோஷம் அப்படின்னு. நான்லாம் எதுவாக இருந்தாலும் இப்போ லாஸ்ட் இயர் தான் என்ன கொஞ்சம் இயர்லியராக கூப்பிட்டு வந்தார், அட்டன் பண்ண முடியல, நான் ரொம்ப மிஸ் பண்ணேன். அதனால் இந்த வருஷம் போங்க, நான் மூணு மாதம் இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி நல்லா எல்லாத்தையும் அட்டன் பண்ணி வந்தேங்க. ரொம்ப சிறப்பாக இருந்தது. எல்லாரோடைய கோயில் போயிட்டு அண்ணன் பையனுக்கு காது குத்துனாங்க. ஆனால் சரியான கூட்டம். நான் இதெல்லாம் டீனேஜில் அந்த கூட்டத்தில் காலே கீழே வைக்காமல் அந்த இதுவே ஃபுல்லாக அடைச்சி அப்படிலாம் போய் வந்திருக்கோம். அதுக்கப்புறம் அந்த மாதிரி கூட்டத்திலே அவாய்ட் பண்ணுறதுக்காக மறுநாள் போவோம். இந்த தடவை அவனுக்கு காது குத்துறனால நாங்களும் அந்த தேரோட்டத்தையும் அந்த கூட்டத்துக்குள்ளேயே போனோங்க. போய் காது அவ்வளோ வேகமாக எங்கள் அண்ணி குளிப்பாட்டி பிள்ளைங்களை ரெடி பண்ணி காது குத்தி யாரும் வராமல் அவசர அவசரமாக குத்தி அப்படியே திரும்ப ரிட்டன் ஆகிட்டோம். ஆனாலும் சரியான கூட்டம். உள்ளே வர உள்ளே போகும்போதும் வெளியில் வரும்போதும் பயங்கர ரொம்ப வருஷம் கழிச்சு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணேன். ரொம்ப நல்லா இருந்தது. எல்லாருக்கும் மாலை வாங்கி போட்டு சாமி கும்பிட்டு காது குத்திட்டு ரொம்ப என்ஜாய் பண்ணி வந்தோம். இங்கே மண்டபத்துலேயே எல்லாம் ஒரே இடத்துல இருந்தனால பயங்கர ஹாப்பியாக இருந்துச்சு. உண்மையிலே ரொம்ப நிறைவாக இருந்தது மனசுக்கு. ஆமாம், மக்கள் தொகையும் கூடி போச்சு. தனித்தனியாக போகிறது தான் பெட்டருன்ற மாதிரி அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி கன்வீனியண்ட்டாக இருந்துட்டு வரேன்னு வசதி வாய்ப்புகளுக்காக மக்களும் ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த காலத்துலலாம் என்ன சொல்கிறது, அங்கங்கே நிப்பாட்டி எங்கள் ஊர்லேருந்து கீழலூர்னு சொல்லி ஒரு ஊர் இருக்கும். அதில் பொறி வாங்கி கொடுத்தேங்க ஐயா. மேலூரில் பொறி வாங்கி சாப்பிட்டு திரும்ப கிடார்பட்டின்னு ஒரு ஊரில் தூங்கிட்டு ரோட்டில் கூட தூங்குவோம். தூங்கிட்டு மறுநாள் காலையில் அந்த கம்மாயில் போய் இருந்துட்டு அங்கே குளிச்சு சமைச்சு சாப்பிட்டுட்டு அங்கேருந்து தீத்தாட கோயிலுக்கு போயிட்டு தீத்தாடெல்லாம் கேங்காக போவோம். செம ஜாலியாக இருக்கும். போயிட்டு சாமி கும்பிட்டு மறுநாள் கிடார் பாறைக்கு அங்கே எங்களோட இது நாங்கள் நம்பப்படுறது அங்கே எங்களுக்கான இடமா அங்கே கிடா வெட்டி சாமியை கும்பிட்டு சமைச்சு சாப்பிட்டு திரும்ப வீட்டுக்கு போவாங்க. அந்த சமைச்ச சாப்பாடை கூட வீட்டுக்கு கொண்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு ஞாபகம் இருக்குது. எங்கள் ஊருக்கு முன்னாடி அந்த ஊரில் ஊர்லேயே சாப்பிட்டுட்டு கழுவிட்டு எடுத்து போவாங்க. இப்போல்லாம் சமைக்கிற கொதிக்கிறது கூட பாதி கொதி வந்து வீட்டில் தான் கொதிக்கும் போல். இப்போ அப்படி ஆயிடுச்சு. எல்லாருக்கும் வசதி வாய்ப்பு கூடி போச்சு. மக்கள் வந்து தன்னிலை உணராமல் அப்படியே வேகத்தில் ஓடுறாங்க. அதுக்கேற்ற மாதிரி அவங்கவுங்களோட கன்வீனியன்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சுயநலத்துக்கு ஈகோக்கு எல்லாம் ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி வந்து எங்கள் ஊருங்க பாதி சந்தோஷங்களை இழந்துட்டாங்க. அது தெரியல. ஏ நாங்கள் பார்க்கவே எங்கள் ஊர் ரொம்ப அழகாக இருந்ததுங்க. எப்படி எப்படியோ இப்போ மாறிடுச்சு. ஊரு ஒரு கிராமத்துக்கான அடை அடையாளமே இல்லாமல் வேற ஒரு விதமாக மாறிடுச்சு. சந்தோஷங்கள் குறைஞ்சிருச்சு.
முதல்லலாம் என்ன கஷ்டம் நஷ்டம் இருந்தாலும் எல்லாம் நல்லது கெட்டதுக்கும் வந்து நின்றுவாங்க. இப்போலாம் ஒரு குறிப்பிட்ட செலக்டிவ் பர்சனுக்கு தான் போகிறாங்க என்ன விசேஷம். அந்த மாதிரி நிறையா, அதாவது லைஃப் ஸ்டைல் சிட்டி மா பாணியில் வந்துடுச்சு. இருந்தாலும் அந்த யூனிட்டி இருக்குது, ஒரு ஸ்ட்ரென்த் இருக்குது. இருந்தாலும் சொல்கிறேன், இதெல்லாம் ஏன் கொஞ்சம் மக்கள் அதே மனுஷங்கள் தான், அதே வாரிசுகள் தான், எங்கே போச்சு உங்களுக்குலாம் அப்படின்னு. மனுஷங்க எப்படி ஓடுறாங்களோ நாமளும் அதே மாதிரி ஓட பழக்க வேண்டியதான். நாம் ஊர் என்ன ஸ்டைலில் போகுதோ அதே மாதிரி நம்மளும் வாழ பழக்க வேண்டியதான். என்ன கொஞ்சம் சுயநலம், யார் எப்படி போனான்னா அடுத்தவங்க கஷ்டத்தில் குளிர் காயிறது, இதெல்லாம் என்னவோ நமக்கு அதெல்லாம் தேவையில்லை. நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருக்கிறது பெட்ரு அப்படின்னு தாங்க தோணுது. இன்றைக்கி இருப்பார் நாளைக்கு இல்லை, என்னத்தை கொண்டு போக போகிறோம் அப்படின்ற உணர்வு இருந்தால் எல்லாருக்குமே ஒரு ஒரு செகண்ட் யோசிச்சா ஓகே இதுதான் அப்படின்னு ஓடிடுவாங்க. அதுக்குள்ளே எனக்கு உனக்கு நான் பெரிய ஆள் நீ பெரிய ஆளுன்றதில் ஓடிட்டுருக்கு. ஓகே இவ்வளோ தூரம் ஓடுதுன்னு நம்மளும் பார்ப்போம் அப்படின்னு தோணுதுங்க.
எல்லாரும் வம்பளுக்கு திரியிறாங்க பாரு. கன்னத்துல இருந்து கையெடு. எல்லாரும் என்ன பண்றாங்க, இவன் மட்டும் என்ன பண்றாங்க?
சரி பண்ண மாட்டேன். டேய் டேய் ஐயோ, துண்டு துண்டு எடுத்து வச்சியடா பாண்டானே. இவன் அப்பாண்டாரு, அதனால பைக்ல வந்துருவேன்.
இந்தாங்க போட்டோ எடுங்க, வீடியோல ஓடுது. சரி
ஒரு நிமிஷம்
இல்ல போயிட்டா வீட்டுக்கா என்ன அதுக்கு மியூசிக் போடுறானா? சேட்டைக்காரனா இருக்கேன் பாருங்க. ஏ பொறையேறிடாம வாங்க. போடுங்க. ஏ கிட்ட பாருங்க எல்லாம். உட்காரு ஒரு இடத்துல உட்காரு. அப்பாவோட உட்காரு. ஏண்டி நானும் மறந்துட்டேன், மயம் வந்திருக்கேன்ல. பர்ச கொடுங்க. பர்ஸ் பேக்ல. எங்க ஏபி?
ஒன்றும் இல்லை, ஒன்றும். ஆ, அவ்வளோதான் அவ்வளோதான். ஆ ஆ ஆ.
ஓகே ஓகே ஓகே.
என்ன ராஜா? கை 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 கை. ஆ ஆ ஆ ஆ. இல்லை, ஒன்றும் ஒன்றும். அவ்வளோதான்டா ராஜா.
அம்மா அதுக்கு அதுக்கு
ரைட்டு ரைட்டு.
கரெக்டா.
ஆ, இல்லை இல்லை.
ஒரே
இல்லை, இனிப்பு லைட்டாக தான் இருக்கு. நான் இங்கே இங்கே ஆ நிறையா இங்கே நிறையா. ஒன்றும் இல்லை ஒன்றும். ஆ, அவ்வளோதான் அவ்வளோதான். இதோ வேற எங்கிட்ட பண்றாம. ஆ, பரவாயில்ல. ம்.
எடுத்து எடுத்துறியா?
இரு இரு இரு, திருவாணி.
சரிப்பா சரி, அவ்வளவுதான்.
ஆ, கைதட்டு கைதட்டு கைதட்டு, எல்லாம் கைதட்டு.
சரிடா போயிடலாம்.
Right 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 அவ்வளோதான். ஆ. Right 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 right.
வானா சாமி.
ஆ, அவ்வளோதான். ஆ, சாக்லேட் சாக்லேட்.
சரி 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 போயிடலாம். எடுங்க. போஸ் கொடுக்கும் போதெல்லாம் எடுக்க மாட்டீங்க. ஏய் இப்படிதானே மாட்டு வண்டி நல்லா இது வாட்டி குட்டியா இருக்கு.
ஏய், வந்ததுக்கு இது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் தான். வந்தது வண்டி வரலைன்னா பிரச்சனை இல்லை, வண்டி வந்தா தான் பிரச்சனை.
ஏய் இது நின்னாருமே ஓடிக்கிட்டு இருக்குடா.
காடு
நின்னுக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்கு. எல்லாம் மாட்டு வண்டி இல்ல.
உள்ள உட்காருவோம். ஒரு ஆள் மட்டும் காலை தொங்க போட்டு உட்காந்துருப்பாங்க. பாத்திரம் பண்டம் எல்லாமே வந்து இந்த வெளியில இந்த கயிறுல தான் ஓட்டிக்குவோம்.
வந்துட்டாரு அங்கிட்டு போக சொல்லு அவங்க பையனை.
விறகு இரவு எல்லாம் மாட்டு வண்டியில விறகு கீழே
எங்க
நாட பயமா
வைக்கலாம்.
அந்த இத்தனை பேரை ஏத்திட்டு எப்படி வர்றான்னு என்னையா டேய்?
மரம் ஏறி வர முடியும், மரம் ஏறி வர.
இல்ல அவன் அங்கிட்டு அட்லீஸ்ட் ஒதுங்கலால வந்துட்டோன்னு.
ம், ம். வாங்க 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 வாங்க.
மாடு பாவம்ப்பா.
ம்.
சும்மா நீங்கள் ஏறி போங்க. அவங்க இந்த ஊருக்காரங்க எல்லாம் வழியெல்லாம் விடாது, ஏறி போங்க.
ம் டூ வீலர்காரன் கூட பயப்படாம வர்றாங்க.
அப்போ தான் அவங்க ஒதுங்குவாங்க. நீங்கள் ஏறி போங்க, ஏறி மட்டும் போங்களே. நீங்கள் ஏறி மட்டும் போங்க, அவங்க தானாக வழிவிடுவாங்க.
பைக்ல யாரும் வந்தா என்ன, அது என்ன பூந்து பூந்து போலாம். அம்மா ரெண்டு பேரும் மாத்தி போய் பேசுறாங்க. சரி வா, இங்கே நிப்பாட்டு நடந்து.
நல்லா வருது.
ம் உள்ள வர முடியாது முடியாது கரையில வந்துடலாம், திரும்ப முடியாது.
தண்ணி நிற்கிறதெல்லாம் ஊர் அடிக்கிறதெல்லாம் இன்னைக்கு ஒரு மாதிரி தான். இங்கேயே தண்ணி கிடக்கு, அதெல்லாம் எடுத்துக்காங்க.
நீட் நீட்டாக இல்லை,
தண்ணி
திரும்புறதுக்கெலாம் வாய்ப்பே இல்லை. எங்கிட்ட இருந்து திரும்புவாங்க?
இல்லை இல்லை, கீழே இறங்க முடியாது, ஸ்லிப் ஆகுது. ஓகே, பூரா வைக்கிறேன். சரி, பூரா இடத்துல
அது வந்து ஆள் வருவாங்க.
இந்த வைக்கிறது.
எட்டு ஏழு மணிக்கெலாம் வந்துடுவாங்க. இன்ன வரைக்கும் எதுவும் க்ளீன் பண்ணல.
பாறை ஒரு சைக்கிளாக ஆயிடுச்சு.
காரில் லேடிஸ் ஏற மாட்டாங்க. சுத்தி வாங்க. போங்கடா பசங்களா, அங்கிட்டு போய் நில்லுங்கடா சுத்தி.
ஊதிய போடுங்க, போட்டு விடுங்க.
இங்கிட்டு வாங்க லேடிஸ். சுத்தி நில்லுங்க. எடுக்க மாட்டேன்.
இந்தாப்பா.
போனா எடுக்க வேணாம்.
இந்தாப்பா.
அடுத்த வருஷம் நீ எங்கேயாவது
அப்படியே ரெண்டே விட்டுங்க போதும்ப்பா. அப்படியே விட்டுங்க, சுத்தி நில்லுங்க. ஏய் ஆள் சுத்தி நில்லுங்கப்பா.
எது இதுவா?
ஒவ்வொரு கிலோ கொடுத்துருங்க. கவுச்சிக்கே சில பேர் கொடுக்காதுப்பா. ஆ கவுச்சிக்கே கொடுக்காது. ஒத்து ரெண்டு பேர்
அது அங்கிட்டு பிடிச்சிடுங்க மரவுல.
ஐயாமா அது வாடி நிக்கட்டுமே, தள்ளி இல்லையா, தனித்தனியா நின்று கொடுத்துருங்க.
இல்ல அண்டியா சும்மா சும்மா வா கூப்பிடுற சும்மா மத்த எனக்கெல்லாம் ரசம் தான் சாப்பிட முடியும். அதை உடைக்கணும். நல்லா இருக்கு. நாஸ்தியா ஆளு ஆளு குடு சென்டர்ல வை.